SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சத்தம் வருதா? சத்தம் கேக்குதா உங்களுக்கு? நல்ல சத்தம் கேட்கணும். ஏன்னா இது உள்ள நிரப்பப்பட்டிருக்கிறது ஹோம மணல். எதற்கான ஹோம மணல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். செய்வினை, தீவினை, kanthirusti, போட்டி, பொறாமை எல்லாம், பில்லி, சூன்யம், ஏவல் எல்லாத்திற்குமான ஹோமங்கள் செய்யப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஹோம மணலை இதுக்குள்ள ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த ஹோம மணல் யார் கண்களுக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி இதை வடிவமைச்சிருக்கோம். வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய யாருக்குமே இது ஹோம மணல் அப்படின்றது தெரியாது. போட்டி, பொறாமை, வஞ்சக எண்ணத்தோட உங்க இல்லத்துக்குள்ள யார் நுழைஞ்சாலும் அதை தடுத்து தவிடு பொடி ஆக்கக்கூடிய குருமார்கள் முன்னிலையில் பூஜை செய்யப்பட்ட அந்த ஹோமத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட ஹோம மணல் வந்து இதுல ஃபில் பண்ணியிருக்கோம். இருநூத்தி எண்பது ரூபா மதிப்புள்ள இந்த ஃப்ளவர் வாஷை உங்க வீட்டுல வாங்கி வச்சீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளும், தீய சக்திகள் அண்டிய அத்துணை பிரச்சனைகளும் தவிடு பொடியாவது உறுதி. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.